Hello friends, praise the Lord. ஆசீர்வாதத்திலேயே பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா கர்த்தர் நம்மளை மேன்மைப்படுத்துறது. ஒரு மனுஷன் நம்மளை மேன்மைப்படுத்தும் போதே நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும் போது, கர்த்தர் நம்ம மற்றவங்க முன்பதான் மேன்மைப்படுத்தும் போது அது எவ்வளவு நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். இதுதான் யோசுவா தன் வாழ்க்கையில பெற்றுக்கொண்டான். யோசுவா மூணு ஏழுல நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் யோசுவாட்ட சொல்லுவாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரேல் ஜனங்கள் அறியும்படிக்கு இன்று அவர் கண்கள் முன்பதாய் உன்னை மேன்மைப்படுத்துவேன்னு சொல்றாரு. சோ கர்த்தர் என்ன பண்றாரு, எல்லா இஸ்ரேல் ஜனங்கள் முன்னாடி என்ன பண்ண போறோம், உன்னை மேன்மைப்படுத்த போறேன்னு சொல்றாரு. ஆனா இந்த ஆசீர்வாதத்தை யோசுவா பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக அவர் செய்த சில காரியங்கள் நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்ம யாத்ராகமத்துல பார்க்கணும். யாத்ராகம் இருபத்தி நாலு பதினெட்டுல மோசே கர்த்தரோட நாற்பது நாள் மலையில இருக்கிறாரு. அந்த டைம் அந்த டைம்ல தான் என்ன பண்றாங்க, இஸ்ரேல் ஜனங்களும் பாவம் செய்யறாங்க. சோ இந்த நாற்பது நாள் மோசே மலையில இருக்கும்போது இந்த யோசுவா எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு பதினேழுல பாக்குறோம். இந்த மலைக்கு கீழே, அதாவது மலையில கர்த்தர் ஏறி வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு வேற யாரும். ஸோ இந்த மலைக்கு கீழே மோசேக்காக என்ன பண்ணிட்டு இருக்கான், யோசுவா காத்துட்டு இருக்கான். ஸோ அவனுக்கு பேச்சு துணைக்கு ஆள் கிடையாது, என்ன நடக்குது, ஏன்னா மோசே கீழே இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கே தெரியுது அங்க இஸ்ரேல் ஜனங்க பாவம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு. அது வரைக்கும் அவனுக்கும் தெரியல. அவன் இந்த அந்தரங்கத்துல என்ன பண்ணிட்டு இருக்கான், தனித்து என்ன பண்ணிருக்கான். மோசையாவது நாற்பது நாள் கர்த்தரோடு பேசிட்டு இருந்தான். இவன் தனித்து காத்திருந்த இந்த அனுபவங்களை யார் பார்த்தா யார் பார்த்தாங்களோ இல்லையோ கர்த்தர் பார்த்தார். அதான் மத்தேயு ஆறு ஆறுல பாக்குறோம், அந்தரங்கத்துல உன்னை பார்க்கும் பிதா வெளிரங்கமே அவன் ஆசீர்வதிப்பார். ஸோ நம்ம அந்தரத்துல அந்தரங்கத்துல செய்யற நற்கிரியை எல்லாத்துக்கும் கர்த்தர் என்ன பண்ணுவார், எல்லாரும் முன்பதாகவும் கண்டிப்பா நம்மளை என்ன பண்ணுவார், ஒரு நாள் மேன்மைப்படுத்துவார். God bless you.